ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து சொட்டு நீர் பைப்பு ஏற்கனவே நம்ம தோட்டத்தில் போட்டிருப்போம். அதில் பார்த்திங்கன்னா டீப்பு வந்து எக்ஸ்ட்ரா போடாத இருக்கும். ஒன்று ரெண்டு நமக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு மரத்துக்கு விட்டுறதுக்கு, ஒரு செடிகளுக்கு தனியாக நம்ம டீப்பு விடுறதுக்கு எப்படி நாமளே போட்டுக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து நம்ம ஈஸியான முறையில் நாமளே போட்டுக்க முடியும். இதை வந்து எப்படி போடணும்னு நான் வீடியோ வீடியோவில் காமிக்கிறேன். நீங்கள் அந்த மாதிரி ஈஸியாக போட்டு பயன்பெறுங்க. வாங்க வீடியோவில் பார்க்கலாம். இது வேறு ஒன்றும் இல்லைங்க. அந்த நம்ம பிவிசி பைப்பு சொட்டு நீருக்கு போட்டிருக்கிற பைப்பை மண்ணை தோண்டிட்டு அப்படியே பாருங்கள், இங்கே எங்களுடைய கட்டரை வச்சு ஒரு ஹோல்ஸ் போடணுங்க. அந்த கட்டரை வச்சு போட்டோம்னா ஹோல்ஸு கரெக்டாக அந்த நம்மளுடைய சொட்டு நீர் பைப்புக்கு தகுந்த மாதிரி ஹோல்ஸ் கரெக்டாக விழுந்துடும். பைப்பு எதுவும் டேமேஜ் ஆகாது. இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கணுங்க. அந்த ஹோல்ஸ் போட்டு நமக்கு ஹோல்ஸு, அதாவது அந்த பைப்புக்கும் பக்கத்து பக்கத்துலேயே ரெண்டு ஹோல்ஸ் இருந்தால் நமக்கு என்ன போடணும்னா பக்கத்தில் இன்னும் ஒரு ஹோல்ஸ் போட்டு விட்டுட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி போட்டோம்னா போதுங்க. அதே மாதிரி ஓஸினுடைய சென்டர் மேலே இருக்க சென்டரில் இருந்து போடக்கூடாதுங்க. லைட்டாக கிராஸ் பண்ணி போடணுங்க, கீழே இறங்குன மாதிரி. அப்போ ஓஸு போட்டோம்னா ஓஸு மடங்காமல் நேராக தண்ணி போகுங்க. நம்ம நேராக மேலேருந்து நேராக போட்டோம்னா ஓஸு மேலேருந்து கீழே வ வளைஞ்சு வரும்போது ம மடங்கிடுங்க. மடங்கும் போது ப்ரெஷர் கம்மியாகும், தண்ணி கம்மியாக போகும். இது வந்து அடுத்தது ரெண்டு ஹோல்ஸு போட்டு அந்த வாஷர் ஒன்று இருக்குங்க அதுக்குன்னு அந்த வாஷரை முன்னே வந்து போட்டுக்கணுங்க. ரெண்டு அந்த ஹோல்ஸில் போட்டு நல்லா ப்ரெஷ் பண்ணி விட்டோம்னா லாக் ஆகிக்குங்க. சும்மா அப்படியே வச்சு போடுறது தான். நார்மலாக எப்பயும் போடுற மாதிரி அப்படியே ஸ்க்ரூ ப்ரெஸ் பண்ணி அப்படியே நம்ம போட்டு விட்டோம்னா அருமையாக லாக் ஆகிக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பைப்புக்கும் அந்த வாசருக்கும் போடுற மாதிரி ரெண்டு பக்கமும் காடி வச்சு ஒரு நிப்பிள் இருக்குங்க. அந்த நிப்பிளை நம்ம கையில் வச்சு ப்ரெஷ் பண்ண முடியாதுங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு சுற்றி ஒன்று வச்சுக்கலாங்க. சுற்றி வச்சு லைட்டாக தாங்க அடிக்கணும், ரொம்பவும் ப்ரெஷர் கொடுத்து அடிக்க தேவையில்ல. அதாவது அந்த வாசருக்குள்ளே இறங்கணும். நம்ம ப்ரெஷர் கையில் பண்ணால் கண்டிப்பாக அடிக்க முடியாது. அதுக்கு சுற்றி வச்சு அடிச்சோம்னா டக்குன்னு ஒரு காடி இருக்குதுல்ல, அந்த காடி வரலும் போய் உக்காந்துக்குங்க. உக்காந்துச்சுன்னா தண்ணி லீக்கேஜ் ஆகாதுங்க, செடியில் எந்த ஒரு லீக்கேஜும் ஆகாது. அடுத்தது நம்ம வந்து ஒரு ஒரு அடிக்கு நமக்கு தேவையான அளவுக்கு ஒரு அடி ஒன்றரை அடி அதுக்கு தேவையான அளவு அந்த சொட்டு நீர் பைப்பை கட் பண்ணி வச்சுக்கணுங்க. கட் பண்ணி வச்சுட்டு இப்போ அந்த வாஷர் மேலே அந்த ஏற்கனவே போட்டு ஒரு நிப்பல் போட்டிருக்கிறோம்ல, அது மேலே சொருகணுங்க. அதுவும் சும்மா சொருகுனோம்னா சொருக முடியாது, கொஞ்சம் கஷ்டம். அதனால் கை எரிச்சல் எடுத்துடும். ஈஸியாக சொருகணுன்னா ஒரு நம்ம ரைட்டர் பற்ற வைப்போம்ல, அதை வச்சுக்கலாம். இல்லைன்னா ஒரு தீக்குச்சி வச்சுக்கலாம். காற்று அடிக்கும் கண்டிப்பாக, நம்ம தோட்டத்தில் வேலை செய்யும்போது காற்று அடிக்கும், தீக்குச்சி வச்சா அணைஞ்சிரும். இந்த ரைட்டர் வச்சுக்கும் போது சக்கின்னு சொல்லுவாங்க ஒரு சில இதில், அதை வச்சு அந்த பைப்பில் லேசாக காமிக்கணும். சுற்றி காமிச்சிட்டு சும்மா அப்படியே வச்சு நார்மலாக ப்ரெஸ் பண்ணமாவே இறங்கிக்கும். இறங்கிடுச்சுன்னா அழகாக பிடிச்சிக்குங்க. சூப்பராக ஈஸியாகிடும், ரொம்ப ரொம்ப ஈஸியாகிரும். அதை பாருங்கள், போட்டாச்சு. சொருகி விட்டோம்னா அவ்வளோதான், லைட்டாக கரெக்டாக நின்றுக்கும். அடுத்தது என்ன பண்ணணும்னா, அந்த ஒரு அடி பைப்பில் மேலே வந்து நமக்கு தேவைப்பட்டால் வால்வு வச்சுக்கலாங்க. சின்ன வால்வு இருக்கும்ல, கேட் வால்வு மாதிரி, அந்த வால்வு மேலே வச்சுக்கலாம். தேவையில்லைன்னா நிப்பல் ஜாயின் பண்ணுற நிப்பல் மட்டும் வச்சுக்கலாம். ரெண்டு பைப்புக்கு ஜாயின் பண்ணுற மாதிரி நிப்பல் இருக்குல்ல, அதை வச்சுக்கலாம். நாம் கேட் வால்வு வச்சுக்கிட்டா மிக நல்லது. தேவைப்பட்டால் இந்த கேட் வால்வில் திறந்து விட்டோம்னா பைப்புக்கு தண்ணி போகும். தேவையில்லாத கேட் வால்வை மூடணும். இப்போ தண்ணி ஒரு பைப்பில் போய் அதிகமாகிடுச்சு, எங்கள் தென்னங்கன்றுக்கு விட்டுட்டோம், இல்லை வாழைக்கட்டைக்கு விட்டுட்டோம் அப்படிங்கும்போது நிறைய ஆயிடுச்சுன்னா அந்த தண்ணி நிறைய போயிட்டே இருக்கும். அடுத்த தென்னங்கன்றுக்கு பாயாமல் இருக்கும், இது பாஞ்சு முடிச்சிருக்கும், அப்போ போயிட்டே இருக்கும். அப்போ தண்ணி வேஸ்டேஜ் ஆகாத இருக்கணும்னா அந்த வால்வை மூடிக்கலாம். அதுக்கோசரம் நம்ம ஒரு வால்வு செட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வால்வு செட் பண்ணிவிட்டு போட்டோமா, அடுத்தது நம்ம லென்த்தாக இழுத்து வச்சுருக்கிற பைப்பை அந்த வால்வில் சொருகணும். அதுக்கும் அதே தாங்க, ஹீட் பண்ணணும். அந்த லைட்டை ரைட்டரை வச்சோ தீப்பெட்டி வச்சோ ஹீட் பண்ணி அழகாக அந்த வால்வில் சொருகணும்னா ஈஸியாக சொருவிடுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு கம்மியாக நம்ம இதுக்கு வந்து ஆள் கூப்பிடணும்னா கண்டிப்பாக வரமாட்டாங்க, அவங்க பிஸியாக இருப்பாங்க. டைம் வந்து எப்போ அவங்களுக்கு டைம் இருக்குதோ அப்போ தான் வருவாங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன வேலையெல்லாம் வந்து நம்ம ஈஸியாக நாமளே செஞ்சிடலாம். அதுக்கு வந்து நம்ம ஆளை கூப்பிட வேண்டியதில்லை. நம்ம அதுக்கு வர ஆள் வர வரலும் நம்ம அதை எதிர்பார்க்க தேவையில்லைங்க. நம்ம ஈஸியாக அதை ஃபிட் பண்ணி தண்ணி பாய்ச்சிடலாங்க. அப்போ நம்ம தண்ணி பாய்ச்சிட்டோம்னா காயறதுக்கு வழி இல்லைங்க. செடியோ கொடியோ நல்லா நல்லாயிருக்கும், செ செழி செழிப்பாக இருக்கும். நம்ம அதை பண்ணிவிட்டு சொட்டு நீர் பைப்பு அப்படியே மூடிடலாங்க. மேலே லைட்டாக மண் போட்டு மூடிட்டோமா திரும்ப எதாவது டேமேஜ்னால் டக்குன்னு மண் எடுத்து விட்டு கழட்டிட்டு, மேக்ஸிமம் அதிகம் இதில் என்ன ஆகுதுன்னா இந்த பைப்பினுடைய வாசர் அதிகமாக போ அடிக்கடி போவோம். சும்மா சும்மா நம்ம அந்த ஆட்டிகிட்டு இருக்கிறதுனால இழுக்கிறதுனால போயிடும். அப்போ அந்த மண்ணில்.